வணக்கம். அதாவது மோகன் சி லாசரஸ் அவர்கள் ஒரு பழைய மேடையில உதவி ஊழியர்களை தெருப்பிரசங்கம் செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி அறைகூவல் விட்டிருந்தார். ஆனால் இவர் எப்பொழுது செய்யக்கூடியது மலைக்கும் மடுவுக்குமான ஒரு காரியமாகத்தான் இருக்கிறது. அந்த காட்சிகளை நீங்க பாருங்க.
எனக்கு அருமையான என்ன உடன் ஊழியர்களே, உங்களை குறித்து என்னை குறித்து என்ன?
ஆமாம், உங்களை என்னையும் குறித்து என்ன எவ்வளோ பெரிய ஆக்ரோஷமாக அண்ணன் சொல்கிறாங்க பற்றிலாம் கேட்டுக்கோங்க, நல்லா கேளுங்க.
நீங்கள் போய் தெருவிலே பிரசங்கம் பண்ணி எவ்வளவு காலம் ஆயிற்று?
ஆமாம், தெருவில் பிரசங்கம் போய் எவ்வளவு நாள் ஆச்சு? அண்ணன் எவ்வளோ சாலிடாக போயிட்டு ஒவ்வொரு தெரு தெருவாக போய் கருத்து போய் கருத்து கண்ணமோட ஆயிட்டாரு தெரியுங்களா? ஆமாம் ஆமாம். மேலே அண்ணன் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. அண்ணன் சொன்னதை உடனே கேட்டு அவரும் கரெக்டாக இது பண்ணிடுவார், வச்சிருவார். சரி, அடுத்து என்னன்னு கேளுங்க.
கிராமங்களை சந்தித்து எவ்வளவு காலம் ஆயிற்று?
அதாவது மோகன்சி அண்ணன் வந்து கிராமமாக சந்திச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால தான் கிராமமாய் சந்தித்தது எப்படி அப்படின்னு கேட்குறாரு. சரி சரி சரி, மேலே சொல்லுங்கள்.
நீங்கள் போய் புறஜாதி மக்களுக்கு இயேசுவை சொல்லி எவ்வளவு காலம் ஆயிற்று? பேதுருவை விட நம்ம பெரிய ஆட்களா? யோவானை விட பெரிய ஆட்கள் ஆகிவிட்டோமா?
பயங்கரமான ஆக்ரோஷம். அதாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, பவுலு பேதுருவை விட நம்ம பெரியவர்களா, எல்லோரும் தெரு பிரசங்கம் போங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பல காரியங்களை வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா ஊழியர்களையும் சாடியிருக்காரு. அதே போல விசுவாசிகளையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. எல்லாரும் தெரு பிரசங்கம் போயிருங்கப்பா, என்னப்பா பேதுருவை விட இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு பயங்கரமான ஆக்ரோஷம். ஆனா இன்னைக்கு சார்வால் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பாருங்களேன்.
வடக்கு எல்லை, நார்த்து எண்டு. இதுக்கு அடுத்த பகுதி பார்த்தீங்கன்னா லெபனான். நாங்கள் இங்கேருந்து பார்த்த
இதுதான் தெரு தெருவாக பிரசங்கம் போடுறது, புறஜாதிகளுக்கு போய் பிரசங்கம் பண்ணுறது, கிராமமாக போகிறது, குப்பமாக போகிறது. என்னத்தை சொல்கிறது? சரி, ரைட்.
இடம் என்னன்னு பார்க்குறீங்களா? இஸ்ரவேல் தேசத்தில் தென் பகுதியில் இருக்கிற பெயர் சபா என்கிற பட்டணம் உள்ள ஒரு பகுதி இது.
என்னண்ணே நாடு நாடாக போயிட்டு இது பெத்லகேமு, இது மியான்மரு இப்படின்னு சொல்கிறதுக்கு தான் போனீங்களா? இதுதான் தெரு தெருவாக பிரசங்கம் போகிறது, நாடு நாடாக போகிறது, இதுதான் புறஜாதிகளில் போய் சுவிசேஷம் சொல்கிறதா? எழுப்புதலாம்ல, எழுப்புதல். சரி சரி, பார்ப்போம்.
எப்படி மக்களே, அதாவது இவருடைய சொன்ன சொல்லு மலையளவு காரியம், இப்பொழுது மடு அளவு காரியம். அப்போ வேதம் திட்டமும் தெளிவா சொல்லுகிறது, இவரு வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்கள் சொல்லியும் நடக்காதிருக்கிறார்கள், கிரியை செய்யாம இருக்கிறாங்க, அவர்களை பின்பற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ உடன் ஊழியர்களே அப்படின்னு சொல்லிட்டு பல காரியங்களை சொல்லி ரொம்ப ஆக்ரோஷமா பேசிட்டு இப்போ நான் வந்து மியான்மர் இதுல இருந்தா, அதாவது குவாலிட்டியான ஒரு கேமராவை கொண்டு போக வேண்டியது, பல லட்சம் செலவு செய்து வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டியது, ஒவ்வொரு நகரங்களாக. போன வருடமும் அப்படித்தான், அதுக்கு முந்தின வருடங்களும் அப்படித்தான். எப்படின்னு கேட்டீங்கன்னா, வால்கின் ஜீசஸ். பிரியமானவர்களே, இப்பொழுது நான் கொண்டு வந்திருக்கிற வேத வசனம் நீங்க பின்னால பாக்குறது இஸ்ரவேல் பெத்லகேம்ல வந்து அப்படின்னு சொல்லிட்டு பின்னால பேக்ரவுண்ட்ல எங்கேயாவது ஒரு பக்கம் உட்கார்ந்து கொண்டு பொருட்செலவில் கேமரா கொண்டு போய் கேமரா டீமும் போகும்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹெச்டி குவாலிட்டியாக தினமும் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா ஒவ்வொரு நகரங்கள். இன்னொன்னு முதல்ல எப்படின்னு கேட்டீங்கன்னா அதை நம்ம மியான்மரு, அதுக்கு அடுத்ததாக தாய்லாந்து, அப்புறம் பெத்லகேமு, அதுக்கப்புறம் மறுபடியும் ஒவ்வொரு நாடுகளாக டூர், உல்லாச டூர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, இந்த உல்லாச டூரை என்ன பண்றாங்க, ஒவ்வொரு நகரத்துக்கா போய் அங்க டீமுகள் எல்லாம் பல ஹெச்டி குவாலிட்டி உள்ள கேமரா கொண்டு போய் ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு நீர்வீழ்ச்சிகள்லையும் குளங்கள்லையும் மேடுகள்லையும் இருந்து பிரியமானவர்களே அப்படின்னு சொல்லி காட்சிப்படுத்துறாரு. இதுதான் தெருப்பிரசங்கமா அப்படின்னு நான் கேட்கிறேன். இதுதான் தெரு தெருவா போறதா? கேமராவை போட்டுக்கிட்டு நீங்க பின்னால பாக்குறது வந்து ஓசோன் மண்டலத்துல இருக்கக்கூடிய இது அப்படின்னு சொல்லுவாங்க போல் இருக்குது. இதான்ப்பா மியான்மரு. தெரு பிரசங்கம் போகணும்னு சொல்றவரு தெரு தெருவா இறங்குங்கன்னு சொல்றது இதுதானா? அப்போ சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணா?
சொல்றவன் சொந்த வாழ்க்கைய பத்தி எல்லாம் கிளறி பார்க்காதே. அவன் சொல்றதுல அறிவுக்கு பொருத்தமா இருந்தா நடங்க, இல்லைன்னா போங்கடா.
சொந்த வாழ்க்கை சரியா இருக்கணுங்கிறதா பைபிள் சொல்லுது. அதனால அப்படிலாம் இருக்கக்கூடாது. எம்.ஆர். ராதா சொன்ன மாதிரி ஃபார்மேட்ல கிடையாது. அப்போ இவங்க சொல்லியும் செய்யாது இருக்கிறாங்க. அப்போ இவர்கள் யாரு? மாய்மாலக்காரர்கள். புரியுதுங்களா? மாய்மாலக்காரர்கள் தான் சொல்லுவாங்க, செய்ய மாட்டாங்க. ப்ரொசீடு. அவர் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, பரிசுத்தமா வாழ வேண்டும், நீதியா வாழ வேண்டும், அப்படியாக வாழ வேண்டும், இப்படி வாழ வேண்டும், அப்படி செய்யணும், இப்படி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க இல்லையா? <laughs> ஆனால் இவர்கள் செய்யாம இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ இவங்களை பின்பற்றலாமா? இவங்க வந்து ஊழியர் தானா அப்படின்னு சொன்னா, கிறிஸ்துவின் அடிப்படையில கிறிஸ்துவ உபதேசத்தின்படி இவர்கள் அட்டூழியர்கள், இவர்கள் ஆகாதவர்கள், கிறிஸ்துவுக்கு ஆகாதவர்கள். என்னதான் தீர்க்க தரிசனம் உரைச்சாலும் சரி, என்னதான் பிரியமானவர்களே அப்படியாக ஸ்தோத்திரம் ஆண்டவரே அப்படியாக அப்படின்னு சொல்லுவதல்ல. புரியுதுங்களா? அதுக்கு அடுத்தாக்குல டிவி ஆரம்பிக்கக்கூடிய கர்த்தரால் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியம் டிவி, இந்த டிவி என்கிறதான அந்த டிவியை கர்த்தர் நடத்துகிறான்னு சொல்லிட்டு பல காரியங்களை பண்ணுவதை போல பல காரியங்கள், மாய்மாலங்கள், எல்லா காரியங்களையும் உள்ள கொண்டு வந்துடுறாங்க. அதை விட உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுகிறோம் சொல்லி நியூஸ் சேனலை வச்சு பெரும் தொகையை சம்பாதிக்கிறாங்க. அதுக்கு அடுத்ததாக எங்கெல்லாம் வருமானம் வருமோ அப்படியாக 10ல் 1 பங்கு தசம பாகத்தை கொடுங்கள், அளவில்லாமல் தேவன் ஆசீர்வதிப்பார் என்று இதனாலே சோதித்து பாருங்கள். இதுதான் இம்பார்ட்டன்டா வச்சிருக்காங்களே ஒழிய தெருப்பிரசங்கம் போக வேண்டியதானே. அவ்வளவு விட பெரிய ஆள் எல்லாம் நீங்க, அவ்வளவு விட பெரிய ஆள் கிடையாது, கொர்னோலியை விட பெரிய ஆள் கிடையாது, மற்ற தீமோத்தேயுவை விட நீங்க பெரிய ஆள் கிடையாது, நான் பெரிய ஆள் கிடையாது, அப்படிதானே சொன்னீங்க. அப்ப ஏன் நீங்க தெருவு பிரசங்கம் ஏன் போகல? நால்மாவடியை தாண்டி குறும்பூருக்கு போகலாம். குறும்பூரை தாண்டி அப்படியே ஒவ்வொரு நகரங்களுக்கா தெரு பிரசங்கம் போலாமே. இந்துக்கள் நகரங்கள்லாம் இருக்கே, ஏன் போகல? எதுக்கு ஃபாரின்ல தான் போகணுமா? இஸ்ரேல்ல கிறிஸ்தவர்கள் கிடையவே கிடையாது, மியான்மர்ல யாரும் கிடையாது. இவரு மியான்மர் பஸ்ல அப்படின்னு சொல்லிட்டு சீனாக்குல இருந்துகிட்டு ஆங்குங்கிற வார்த்தையை வச்சு பேசுவாரா? அங்கெல்லாம் இல்லாமல அங்கிருந்து வந்தாங்க இங்க சுவிசேஷத்தை அறிவிக்கிறதுக்கு, தேவனுடைய நீதியை சொல்வதற்கு, தேவனுடைய கிரியைகளை சொல்வதற்கு அங்கிருந்து வந்தவங்க. இவர் இங்கிருந்து வெளிநாட்டுக்கு போறாங்க வருஷந்தோறும். கிட்டத்தட்ட 5 வருஷம் வீடியோவை பாருங்க. வாழ்க்கையின் ஜீசஸனுடைய ஒவ்வொரு நாளும் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஒரே கிரிசோசி வேலைகளா தான் இருக்கும். ஒவ்வொரு நாளும் வசனத்தை சொல்லிக்கிட்டு நீதியா நடக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை, பாவத்தை குறித்த ஒரு காரியங்கள் இல்ல. சபைகள் இப்போ ஒரு பொதுவா ஒரு மனுஷன் வந்து ஆசீர்வாதமா சொல்றது தப்பு கிடையாது. பட் ஆசீர்வாதத்துக்கு பெறுவதற்கு ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி என்ன? பரிசுத்தமாக வாழ்வது, நீதியாக வாழ்வது, உண்மையாக வாழ்வது, கொடுத்து வாழ்வது, உன்னை நேசிப்பது போல் பிறனை நேசிப்பது, உனக்கு எத்தனை ட்ரெஸ் இருக்கோ அதை மற்றவர்களுக்கும் அதை அணிவித்து நீ மகிழு, நீ வசதியா இருந்தா பிறருக்கு கொடு, இதுதானே கர்த்தருடைய நீதி. இதெல்லாம் சொல்லாம பெரியம்மா இருக்கிறாயோ, கஷ்டத்தில் இருக்கிறாயோ, பக்கத்தில் இருக்கிறவன் காவலித்தனம் பண்ணுகிறானா, அல்லது அப்படியாக சோதனை வருகின்றதா, கர்த்தர் இன்று சொல்லுகிறார். என்னென்ன எரேமியா தீர்க்கதரிசன புத்தகம் அதிலே 2வது அதிகாரத்தை 2வது வசனத்தை வாசித்தோம் என்றால், சமாதானத்துக்கு ஏதுவான நிகழ்வுகளை கர்த்தர் தருவார். இப்படி சொல்றது அல்ல, புரியுங்களா? எந்த பைபிளுடைய கான்டெஸ்ட் என்ன அப்படிங்கிறது புரியணும். சும்மா ஒரு வசனத்தை வாக்குத்தத்தமா சொன்னாரு. இந்த வாக்குத்தத்தம் பழைய ஏற்பாட்டு வாக்குத்தத்தம்னா கண்டிஷன் சப்ளை, சரியா? எந்த வசனத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது கண்டிஷன் சப்ளை. நீ இதை பண்ணணும்னா இது உனக்கு வாக்குத்தத்தம். நாம என்ன பண்ணோம்? நீதியா தேவனுடைய ராஜ்யத்தை நீதியும் தேடணும்னா நித்திய ராஜ்யம், இளைப்பாறுதல், புரியுதுங்களா? இந்த உலகத்துல உண்டான தேவையான அத்தனை காரியங்களும் வரும். எண்ணத்தை உண்போம், எதை உடுப்போம், குடிப்போம் என்று உடைக்காவும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொன்ன ஆண்டவர், ஆண்டவரே அப்படியாக எனக்கு ஆகாரம் இல்லை ஆண்டவரே, எனக்கு போட்டுக்கக்கூடிய ட்ரெஸ் இல்லை ஆண்டவரே, இதெல்லாம் கேட்டு ஆண்டவரை அசிங்கப்படுத்தக்கூடாது. ஆண்டவர் தருவாரு. கேட்காமலே ஆதாம் ஏவாளுக்கு தோளினால் உடைய செய்து கொடுத்தவரு. எனக்கு இந்த உடை வேணும்னு கேட்கல ஆதாமு, ஏவாளும் கேட்கல, புரியுதுங்களா? ஏமாத்தின ஏவாளு, ஏமாந்த ஆதாமு ரெண்டு பேரும் ட்ரெஸ் கேட்கல. ஐயோ எனக்கு நல்ல ட்ரெஸ்ஸா வேணும்னு உடுத்தி வைத்தாரு. சாலமோனுக்கு உடுத்து வைக்கிறத போல புல்லுக்கு, காட்டு புல்லுக்கு உதவிக்கு உடுத்தி வச்சிருக்கிறாரு. அப்ப உணவுக்காக உடைக்காங்க தேடாடா, முதல்ல தேவனுடைய ராஜ்யத்தின் நீதியின் தேட இவைகளெல்லாம் கூட கொடுக்கப்படும். முடிஞ்சது, அவ்வளவுதான். நீ கேட்க வேண்டாம்டா, நீ உன் கஷ்டத்தை அறிஞ்சிருக்கிறவரு, உன் பாரத்தை அறிஞ்சிருக்கிறாரு. நீ என்ன பண்ணுவ? ஆண்டவரே இந்த மாதிரியான பாரங்கள் என்னை அழுத்துகிறது, ஓகே, தெரிவிக்க வேண்டியது கட்டாயம். கனெக்ட்ல இருக்கணும். ஆண்டவருக்கும் நமக்கும் உண்டான ஒரு தனிப்பட்ட பர்சனல் ரிலேஷன்ஷிப் இருக்கணும், அன்பு இருக்கணும். பர்சனலா நம்ம வந்து ஆண்டவர்கிட்ட எப்பவும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். அது ஓகே.
ஆனா இவங்க என்ன பண்றாங்க பாத்தீங்களா? தெரு பிரசங்கம்னு சொல்லிட்டு உடன் ஊழியர்களே போங்கள், தெருவாக போங்கள், அதுவாக போங்கள் அப்படி இப்படின்னு கதை விட்டுட்டு இப்போ போற இது பாத்தீங்களா? இதை கேட்கறதுக்கு நாதிகளை பத்திலாம் பார்த்து கொண்டிருக்கீங்க. நீங்க என்ன டோட்டு சர்ச்சிம்பீங்க, டோட்டு குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருங்கள், ஏனெனில் நீங்கள் குற்றவாளியாக இருப்பதால். என்னங்க சொல்றது? நான் குற்றவாளின்னு சொல்லவே இல்லையே. குற்றவாளி இவரு, நான் என்ன நீதிபதின்னு நான் சொல்லவே இல்லையே. என்ன சொல்றேன்? எப்பா இவன் இப்படி சொல்றாரு. இப்படி சொன்னவர் கடைசியில ஃபாரினுக்கு போயிட்டு ஒவ்வொரு இடங்கள்ல போயிட்டு கேமரா நல்லா விலை கொண்ட கேமராவை கொண்டு போய்கிட்டு கேமராவுக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு டீமு, அதுக்கு அடுத்ததாக செலவு இருக்கு இல்லையா? வெளிநாட்டுக்கு போறோம் அப்படின்னு சொன்னா ஒரு 1.5 லட்சம் ரூபாவது, 1.5 லட்சம் ரூபா, சரியா? 1.5 லட்சம் ரூபா விமான செலவு. அது போக அங்க ரேட்டு அவ்வளவு அதிகம், காஸ்ட் செலவு அதிகம். அப்போ ஒவ்வொரு நகரங்களுக்கா ஒவ்வொரு நாடுகளுக்கா நம்ம வெக்கேட் பண்ணி மியான்மருக்கு தாண்டி பெத்லகேமுக்கு போகணும்னாலும் எப்படி பண்ணணும்? ட்ரெயின்ல போகணும், இல்ல எதுலயாவது ஒண்ணுல போகணும். காசு கொடுத்தானே போகணும், லட்சக்கணக்கில் செலவு பண்ணி தானே போகணும். அப்ப லட்சத்துல செலவு செய்து என்னன்னு கேட்டீங்கன்னா இது தெரு பிரசங்கமா? அப்படி கேமரால பேசிட்டு தெரு பிரசங்கமா? அப்ப விசுவாசிகள்லாம் போகணும், உடன் ஊழியக்காரெல்லாம் போகணும், மற்ற ஊழியக்காரங்கெல்லாம் போகணும். இவர் வந்து ஃபாரினுக்கு போகலாம். இதுதான் நாங்க இது பண்ணணும், வைக்கணும். இவர் சொன்னதை நாங்க கேட்கணும். இவரு பெரிய இவருன்னு நாங்க நம்பணும். ஐயோ நீங்க பெரிய இவரு அப்படின்னா இவரா காட்டணும், புரியுதுங்களா? பவுலுக்கு விட நீங்க பெரிய ஆள் இல்லைன்னா அதை காமிக்கணும். நீங்க சின்ன ஆள் தான், நீங்க பயங்கரமான ஆள் தான், நான் தெரு பிரசங்கத்துல போவேன் அப்படின்னு சொல்லி ஒரு முன்னுதாரணமா காரியம் காமிங்க. சார்வாள் எதுக்கு சார்வாள் அப்படி இருக்கீங்க? ஃபாரினுக்கு போறீங்க, 1.5 லட்ச ரூபாய் செலவு பண்றீங்க. 1.5 லட்ச ரூபாய்க்கு தெருக்கள்ல ஒவ்வொருத்தருக்கும் உதவி பண்ணலாமே. எப்படி போற வர செலவுக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் 3 லட்சமே கணக்கு வச்சுக்கோங்க. 3 லட்சம் மூடி போற ஒரு 10 லட்சமே செலவாகுதுன்னு வைங்களேன். இந்த 10 லட்சம் ரூபாய ஏழைகளுக்கு கொடுத்துட வேண்டியானே, திக்கற்றவர்களுக்கு கொடுக்கலாமே. எத்தனை தெருக்கள் இந்துக்கள் இருக்கின்றன, நீங்க போக வேண்டியதானே? சொல்றாலும் நீங்க சீரியலா? இதை கேட்டா ஜட்ஜ்மெண்ட், இதை கேட்டா அது இல்ல இது இல்ல, ஆணை இல்ல பூனை இல்ல, ஆளை வச்சு அடிப்பீங்க, இல்ல ஆளையா தூக்கி உள்ள வைப்பீங்க. இதுதானே உங்களுடைய வேலை. இது எங்க கிறிஸ்துவத்துல இருக்கு? இது என்னடா கிறிஸ்துவம்? இதுல வேற பெரிய வியாபசு, பெரிய யோகர்சி லாசரஸ் கிறிஸ்துவ முகமாக அறியப்படுறான்னு இன்னொருத்தன் கூறிடுறான். ஆகவாயா. வேறொரு பதிவில் வணக்கம்.